படித்து வெளியேறி பட்டம் கிடைத்து ஒவ்வொரு பட்டதாரிகளும் அவர்களுடைய அரச நியமனத்துக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த சந்தர்ப்பத்தில் வந்து இவ்வளவு காலமும் அஹிம்சை வழியால் ஒவ்வொரு முன்னெடுத்திருக்கிறோம். கையெழுத்து போராட்டம் ஊடாகவும் அடுத்த எங்களுடைய கோரிக்கைகளை ஆளுநர் அலுவலகத்திலிருந்து அரசாங்கம் வரைக்கும் பிரசிடென்ட் ஆஃபீஸ் வரைக்கும் எங்களுடைய கோரிக்கையை கொண்டு சென்றிருக்கிறோம். தற்பொழுது கடந்த காலங்களில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட ஒரு எங்களுடைய கோரிக்கைகளை தனிப்பட்ட ரீதியாக அனுப்பியிருந்தோம். எங்களுக்கு அதுக்கான ஒரு சரியான பதில், அதுக்கான ஒரு விளைவு இல்லை. ஆகவே நாங்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது 13ஆம் தேதி காலை 8:30 மணி அளவில் யாழ்ப்பாணத்தில் கச்சேரி அடியில் வேலையில்லா பட்டதாரி சங்கத்தினர்கள் ஒரு கவனஈர்ப்பு ஒரு நடவடிக்கை ஒன்று அஹிம்சை வழியில், இது போராட்டமாக கருதாது ஒரு கவன ஈர்ப்பு ஒரு அஹிம்சை வழியான கவன ஈர்ப்பு ஒரு நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்வதற்கு முன்வந்துள்ளோம்.
வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகளின் ஊடகவியலாளர் சந்திப்பு இன்றைய தினம் யாழ்ப்பாண ஊடக மையத்தில் இடம்பெற்றது. அவர்கள் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து சர்வானந்த சிவம் சசிகரன். நாங்கள் வந்து ஒரு வேலையில்லா பட்டதாரி சங்கத்தோட வடக்குமான வேலையில்லா பட்டதாரி சங்கத்தோட தலைவராக செயற்பட்டு கொண்டிருக்கிறேன். என்னோட சேர்ந்த நிர்வாக குழுவினரும் இருக்கின்றார்கள். நாங்கள் வந்து இவ்வளவு காலமும் படித்து வெளியேறி பட்டம் கிடைத்து ஒவ்வொரு பட்டதாரிகளும் அவர்களுடைய அரச நியமனத்துக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த சந்தர்ப்பத்தில் வந்து இவ்வளவு காலமும் அஹிம்சை வழியால் ஒவ்வொரு முன்னெடுத்திருக்கிறோம். கையெழுத்து போராட்டம் ஊடாகவும் அடுத்த எங்களுடைய கோரிக்கைகளை ஆளுநர் அலுவலகத்திலிருந்து அரசாங்கம் வரைக்கும் பிரசிடென்ட் ஆஃபீஸ் வரைக்கும் எங்களுடைய கோரிக்கையை கொண்டு சென்றிருக்கிறோம். தற்பொழுது கடந்த காலங்களில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 800க்கும் மேற்பட்ட ஒரு எங்களுடைய கோரிக்கைகளை தனிப்பட்ட ரீதியாக அனுப்பியிருந்தோம். எங்களுக்கு அதுக்கான ஒரு சரியான பதில், அதுக்கான ஒரு விளைவு இல்லை. ஆகவே நாங்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது 13ஆம் தேதி காலை 8:30 மணி அளவில் யாழ்ப்பாணத்தில் கச்சேரி அடியில் வேலையில்லா பட்டதாரி சங்கத்தினர்கள் ஒரு கவனஈர்ப்பு ஒரு நடவடிக்கை ஒன்று அஹிம்சை வழியில், இது போராட்டமாக கருதாது ஒரு கவன ஈர்ப்பு ஒரு அஹிம்சை வழியான கவன ஈர்ப்பு ஒரு நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்வதற்கு முன்வந்துள்ளோம். இது வந்து எல்லோரும் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இதில் நாங்கள் பட்டதாரிகள் என்று வெறுமனே படித்தவர்கள் மட்டுமல்லாது யூனிவர்சிட்டியில் படித்து கொண்டு இருப்பவர்களும் நாளைக்கு பட்டதாரிகளாகி அவர்களுடைய வேலைவாய்ப்பும் முக்கியம். அதைவிட அவ்வளவு பேருடைய குடும்பங்கள், சமூகங்கள் என்று சொல்லி அனைவரும் எங்களுக்கு ஒரு ஆதரவு தந்து எம்மை இன்னும் பலப்படுத்துமாறு இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒரு ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட இன்விடேஷனாக, தனிப்பட்ட ஒரு அழைப்புதலாக இதை ஒரு ஏற்று எங்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்த்து எங்களுக்கு மேலும் பலத்தை சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் எங்களுடைய இந்த செயற்பாடு வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 2014ஆம் ஆண்டிலிருந்து பாஸ் அவுட் செய்து இன்னமும் வேலை கிடைக்காத பட்டதாரிகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். வடக்கு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பட்டதாரிகள் வேலை இல்லாமல் கிட்டத்தட்ட 3000த்திற்கும் அதிகமான வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கிறாங்க. 2019க்கு பிறகு எந்த ஒரு அரச நியமனமும் பெரிதளவில் வழங்கப்படாமல் இருப்பதனால் இவ்வளவு ஒரு பெரிய ஒரு பாரிய சூழ்நிலையிலையும் சமுதாயத்தில் ஒரு பின்னடைவையும் சமுதாயத்திலே நிறைய பிரச்சனைகளையும் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் வாழ்க்கைக்காகவும் போராடி கொண்டு நம்முடைய தொழில் முயற்சிக்காகவும் போராடி கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலேயே நாங்கள் ஒரு அமைதியான முறையில் ஒரு கவன ஈர்ப்பு நடவடிக்கை ஊடாக நம்முடைய பிரச்சனையை ஒரு பேசு பொருளாக கருதி நம்முடைய கோரிக்கைகள் நியாயமானது. ஸோ இந்த எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் கேட்பது எங்களோட கடமை, கொடுப்பது அரசாங்கத்தினுடைய உரிமை. ஸோ அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறதுக்காக திட்டமிட்டுள்ளோம். ஆகவே வருகின்ற வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணி அளவில் யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்பாக அனைவரும் ஒன்றிணைந்து ஒத்துழைத்து எமது இந்த கவனஈர்ப்பின் நடவடிக்கைக்கு ஒவ்வொரு மீடியா சார்ந்தும் ஒவ்வொரு சமுதாயங்கள் சார்ந்தும் ஒவ்வொரு பட்டதாரிகள் பல்கலைக்கழக மாணவர்கள் சார்ந்தும் எல்லோரும் எங்களுக்காக பயணித்து ஒரு குரல் ஓங்கி ஒலிக்குமாக இருந்தால் எங்களுக்கான தீர்வு வந்து இந்த சமுதாயத்துக்கான ஒரு தீர்வாகவும் நாளைக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்குரிய ஒரு தீர்வாகவும் ஒவ்வொரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டுக்கும் உரிய தீர்வாகவும் இருக்க வேண்டும் என்பது ஒரு நல்ல ஒரு எதிர்கால சிந்தனையோட இந்த ஒரு நடவடிக்கையை நடாத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். ஆகவே எங்களுடைய இந்த நடவடிக்கைக்கு தயவு செய்து ஒத்துழைப்பு வழங்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.